ஒவ்வொரு சிறு சிறு செயல்பாடுகளுக்கு பின்னும் சடங்குகளுக்கு பின்னும் பெரிய அறிவியல் காரணிகள் இருக்கின்றன. அவைகளை நாம் தேடி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் மாதங்கள்னு சொன்ன பார்த்தீங்களா, தமிழ் மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஆடி மாசத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது, புரட்டாசி மாசத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது, மார்கழி மாசத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு மாதத்திலும் நாம் வெவ்வேறு விதமான சடங்குகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப ஆடி மாசம்னா அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்றோம். அது என்னங்க, ஆடி மட்டும்தான் அம்மனுக்கு உகந்ததா? ஏன் ஆவணி மாசம் அம்மனுக்கு உகந்ததுன்னு சொல்ல முடியாதா? அதற்கு என்ன காரணம்? ஏன் ஆடி மாசம் மட்டும் அம்மனுக்கு உகந்ததுன்னு சொல்றோம்? ஆடியில இன்னொரு சிறப்பு இருக்குது. என்னது? அம்மனுக்கு கூழ் ஊத்துவாங்க. தினமும் போய் கூழ் குடிச்சிட்டு வருவோம். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாசம் கோடை காலத்துக்கும் மழை காலத்துக்கும் இடையில் தோன்றுகிறது. இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா ரொம்ப உஷ்ணம் அதிகமா இருக்கும். இந்த ஆடி மாச காத்துல வைரஸ், பாக்டீரியா போன்ற கிருமிகள் எல்லாம் வேகமா பரவுறதுனால அம்மை போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நம்ம முன்னோர்கள் யோசிச்சாங்க, இப்ப அம்மை நோயெல்லாம் வருது, இது எப்படியாவது தடுக்கணுமே, இதுல இருந்து மக்களை காப்பாத்திக்கணுமே, நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கணுமே, இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு யோசனை வருது. சின்ன வெங்காயம், மோர் இதெல்லாம் கலந்து செய்யக்கூடிய அந்த கேழ்வரகு கூழ் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. சரி, இப்போ இதனை எல்லாத்தையும் குடிக்க வைக்கணும். தினமும் வீடு வீடா போய் நீங்க கேழ்வரகு கூழ் குடிங்கம்மா, ரொம்ப நல்லது, நீங்க குடிங்கம்மா அப்படின்னு சொன்னா யாராவது குடிப்பாங்களா? செய்ய மாட்டாங்க. சரி, எல்லாரையும் குடிக்க வைக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? ஆன்மீகத்திற்குள் இதை புகுத்தி விடலாம். என்ன சொன்னாங்க? அம்மனுக்கு உகந்தது ஆடி மாசம், அம்மனுக்கு கூழ் ஊத்தலாம், கூழ் ஊத்துனா வேற வழியே இல்லை, தினமும் ஒரு டம்ளர் குடிச்சுதான் ஆகணும், அப்ப அதுவே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கிவிடும் சொல்லி சிந்தித்திருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆன்மீகத்தில் நம்பிக்கை மட்டுமல்ல, அதில் அறிவியலும் இருக்கிறது, அதே நேரத்தில் ஆரோக்கியமும் இருக்கிறது. எப்படி அறிவியலை ஆன்மீகத்தின் வழி புகுத்த வேண்டும் என்பதும் நம்முடைய முன்னோர்களுக்கு நன்கு தெரிந்திருக்கிறது.